சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம்.
சரி அம்மா வா, கஞ்சி எடுத்துருவா. ஒரு டம்ளர் எடுத்துருவா. ஒரு டம்ளர் எடுத்துருவா.
என்னடா தட்டு வருது தனியாக பார்க்குறேன், தட்டை மூடிட்டு வருதியா? என்னடா திடீர்னு தட்டு வருதுன்னு பார்க்குறேன். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் போயலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். இங்கு வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நீங்க மட்டும் நிக்க மாட்டீங்க.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அந்த மாமா வீட்டுக்கு போறியா? பிரவீனா வீட்டுக்கு போக.
<laughs>
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி, துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கொஞ்சம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. இந்த துணி அக்னியை 9 முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சீரடிவாசா. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சீரடிவாசா. 9 முறை வலம் வரவும். இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி தலையில் சுற்றி இந்த அக்னி துணியில் செலுத்தவும். உங்கள் கண் திருஷ்டி அனைத்தும் விளங்கும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம்.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டிக்கோ.
அத்திமரம். தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரும். தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்தது. அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா.
சிவராமபுரம். துனி அக்னி, அக்னி துனி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் 9 முறை வலம் வந்து சுற்றி தலை இடது பக்கம் 3 முறையும் வலது பக்கம் 3 முறையும் தலையை சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியம் விலகுகிறது. பில்லி சூனியம் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் உள்ள அக்னியை 9 முறை வலம் வந்து மட்டைக்காயுடன் வலம் வந்து நமது தலையை, அதாவது இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். சாய்ராம். மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதியலிங்கத்தின் அருகில், பீமாசங்கர் என்ற ஜோதியலிங்கத்திற்கு அருகில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் ஜோதியலிங்கம் என்று அழைக்கப்படும் பீமாசங்கரில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அத்திமரம், இந்த நல்ல அத்திமரம் நமது சிவராமபுரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வந்து வணங்கும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நமக்கு இது நடத்தி தருகிறது. தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம்.